சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரிய கருணையினாலே இன்றைய இஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்வு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வநஹனு மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்றாக நாங்கள் எல்லாம் அமர்ந்து இருக்கிறோம். அந்த நேரத்திலே மதரும் திடீரென மழை துளிகள் விழ ஆரம்பிக்கிறது, மழை பொழி மழை பொழிவு ஆரம்பிக்கிறது. அப்படி மழை ஆரம்பித்த உடனேயே ஃபஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நாங்கள் இருந்த அந்த இடத்துல இருந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெளியே போகிறாங்க. நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்துருக்கோம், திடீர்னு மழை வருது. மழை வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சபையை விட்டுட்டு வெளியே எந்திரிச்சு போகிறாங்க. போனவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஃபஹஸர சௌபஹு அன்ஹு ஹத்தா அசாபஹு, அந்த மழை துளிகள் தன் மீது விழ வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய மேலாடை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கலட்டுறாங்க. தம்முடைய மேலாடையை கலட்டுறாங்க. மழை துளிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த உடலிலே விழுகிறது, மழைத்துளிகள் விழுகிறது. அப்போ நாங்கள்லாம் சஹாபாக்கள் நாங்கள்லாம் வந்து பார்த்துட்டு என்ன செய்யறோம்னு சொன்னால், புதுசாக ஒரு சே ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம செய்கிறாங்களே, மழை வந்த உடனே திடீர்னு வெளியே எந்திரிச்சு போனாங்க, தன்னுடைய ஆடைகளை மேலாடையை கலட்டினாங்க. கலட்டி மழைத்துளிகள் தன் மீது விழுகிற மாதிரி தன்னுடைய உடலை மழைத்துளிகள் மீது காட்டி கொண்டு இருக்கிறார்களே. அப்போ நாங்கள் கேட்குறோம், ஃபகுல்னா யா ரசூலல்லாஹ் லிம சரஅத ஹாதா, ஏன் இப்படி செய்கிறீங்க நீங்கள்? நாங்கள் பார்க்காத ஒரு காரியம், நீங்கள் திடீர்னு மழை பொழிஞ்ச உடனே எந்திரிச்சு வந்து கலட்டி மேல் சட்டையை கலட்டி விட்டு மழைத்துளிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, உடம்பிலே வாங்கி கொண்டிருக்கிறீர்களே, என்ன விஷயம், ஏன் அப்படி செய்கிறீங்க நீங்கள் என்று நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்டோம்.
அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னாங்க, காலஹு கால லி அன்னஹு ஹதீசு அஹதின் பி ரப்பிஹி. இது இந்த மழை துளி இருக்கிறதே ரப்பிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய புத்தம் புதிய அருளாக இருக்கிறது. இது ஒரு அருள். மழை துளி இருக்கிறதே இது இது வந்து ஒரு அருளாக இருக்கிறது. தம்முடைய அதிபதியிடமிருந்து இது நேராக வந்திருக்கிறது. வேறு யார்கிட்டையும் யார் கையிலையும் படாமல் நேராக வந்திருக்கிறது. இது ஒரு அருள். அந்த அருளை நான் வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு சில செய்திகளை உணர்த்துகிறது. என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, உலகத்தில் அல்லாஹ் நிறைய அருள்களை கொடுக்கிறான். மனிதர்கள் அதை உணர்வதில்லை. மக்களாகிய நாம், மனிதர்களாகிய நாம் ரப்பு கொடுத்த அந்த அருளை பற்றி நாம் உணர்வதில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அதை என்ன செய்றாங்கன்னு சொன்னா உணர்த்துகிறார்கள். சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமே ஒவ்வொரு அருளையும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதுவும் புத்தம் புதிய அருளா அருளாக இருக்கிற பொழுது நாம் அதை நன்றியோடு என்ன செய்யணும்னு சொன்னால் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீதிலே உணர்த்துகிற செய்தியாக பார்க்கிறோம். அது ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க பாருங்க, இந்த மழைத்துளி என்பது நேரடியாக யாரிடத்திலிருந்தும் இல்லாமல், எங்கேருந்து வருதுங்க? மேகங்களிலிருந்து, யாருடைய கையும் படாமல், யா எந்த சா இடைச்சாதனமும் இல்லாமல், எந்த உதவியும் இல்லாமல் ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா அதை கொண்டு வந்து நேரடியாக இந்த பூமியில இறக்கிறான். அப்படி நேராக வந்த ஒரு அருளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொல்லி மழை துளி ஒரு அருள் என்பதை இந்த இடத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உணர்த்துறாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, இறைவனிடமிருந்து புத்தம் புதிதாக அருளப்படுகின்ற எந்த ஒரு அருளும் அது தனித்தன்மை மிக்கதாகவே இருக்கும், தனித்தன்மை உடையதாகவே இருக்கும் என்பதை இந்த ஹதீஸில் உணர்த்துவதை நாம் பார்க்கிறோம். அந்த அருள் வளங்கள் நமக்கு கிடைத்துவிடும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் அவை இறைவனிடமிருந்து அருளப்பட்டதை என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். ரசூலுல்லாஹ் தான் உணர்த்துறாங்க. உள்ள உட்கார்ந்துருந்தாங்க, மழை வந்துருச்சு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா எந்திரிச்சு வேகமாக வெளியே போய் தன்னுடைய மேலாடையை கலட்டி சஹாபாக்களுக்கு உணர்த்துறாங்க, இது அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக வந்திருக்கிற அருள், இதை வாங்க பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னால் அதை உணர்த்துகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாங்க. அருள் அருள் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்திலிருந்து அருள் வளங்கள் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை அனுபவிக்கணும். ஆமா, இது என்ன நமக்கு, இது பெருசா அப்படின்னு நினைக்காம எந்த அருள் நமக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைத்தாலும் அதை நாம் அனுபவிக்க வேண்டும், அவற்றை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் வேண்டும் என்பது இந்த ஹதீதிலே நமக்கு சொல்லித்தரப்படுகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல என்ன செய்யணும்னு சொன்னா, நாம் அனுபவிக்கிற அந்த அருளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதும் இந்த ஹதீதிலே நமக்கு உணர்த்தப்படுகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மாசுபடாத அந்த மழைத்துளிகளை எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை தன்னுடைய உடம்பிலே வாங்கி கொண்டார்களோ, அதை அந்த அருளை அனுபவித்தார்களோ, அதுபோன்று நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கின்ற எல்லா அருளையும் நாம் அனுபவிப்பதற்கும் அதற்கு நன்றி பாராட்டுவதற்கும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நல்ல பாக்கியங்களை தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.